Welcome back to my channel. நம்ம பார்த்தீங்கன்னா வாழைப்பூ பக்கோடா, வாழைப்பூ வச்சு பக்கோடா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இது நல்லா ஒரு புதுவிதமான டிஷ்ஷு. நம்ம நார்மலாக வெங்காய பக்கோடா செஞ்சுருப்போம். இது வந்து வாழைப்பூவில் நம்ம வந்து பக்கோடா செய்ய போகிறோம். நம்ம வாழை வாழைப்பூவை வாழை மரத்துலேருந்து கட் பண்ணி எடுத்துன்னு வந்தோம். அதை நம்ம எப்படி சுத்தமாக க்ளீன் பண்ணுறதுன்னு நம்ம சுத்தமாக க்ளீன் பண்ணி அதை கட் பண்ணி நம்ம வெங்காய பக்கோடா எப்படி நம்ம செய்வோமோ அதே மாதிரி வாழைப்பூ வச்சு வாழைப்பூ மசாலா பக்கோடா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஏன்னா நம்ம பக்கோடா எப்படி செய்கிறோமோ அதே மெத்தட் தான் இதில் வந்து நம்ம வாழைப்பூ வச்சு செய்ய போகிறோம். இது குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்தமாரி செஞ்சால் குழந்தைங்க வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. நார்மலாக நம்ம பொரியல் செஞ்சால் சாப்பிட மாட்டாங்க, கசப்பாக இருக்கும். இந்தமாரி செஞ்சால் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், நம்ம வாழைப்பூவை க்ளீன் பண்ணினுக்கிறோம். அது நிறைய பேருக்கு தெரியாது எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு. இங்கே பாருங்கள், இந்த இது ஒரு இந்த ஒரு இதை இந்த ஒரு பூ எடுத்துட்டோம். அந்த பூவுக்கு பார்த்திங்கன்னா சென்ட்ராக இந்த மாதிரி மொட்டு மாதிரி ஒன்று இருக்கும். ஒரு நீளமாக இருக்கும், குச்சி ஆட்டம் இருக்கும், மொட்டு மாதிரி இருக்கும். அதை நம்ம கரெக்டாக எடுத்துகிட்டு இந்த பாருங்க, ஆ அந்த இது தொப்புளுன்னு சொல்லுவாங்க அந்த வாழைப்பூவுக்கு. அதை எடுத்துகிட்டு அந்த நீளமாக இருக்கும் மொட்டு மாதிரி இருக்கும், அதையும் எடுத்துடணும். பாருங்க, அந்த மொட்டு எடுத்துகிட்டு அந்த தொப்புளை எடுத்துடுறாங்க பாருங்கள். இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணணும். இந்த மாதிரி க்ளீன் பண்ணால் இப்படி தான் க்ளீன் பண்ணி நம்ம செஞ்சு சாப்பிட்ணும். சரியாக க்ளீன் பண்ணலன்னா நம்மளுக்கு வந்து கசப்பு வந்துடும். இது நிறைய பேருக்கு தெரியாது. பாருங்க, இந்த வாழைப்பூ வந்து நிறைய பேருக்கு க்ளீன் பண்ண தெரியாது. அவங்க வந்து இந்த மொட்டியும் அந்த தொப்புளையும் எடுக்காத விட்டாங்கன்னா கசப்பாக இருக்கும். அதனால தான் இந்த பதிவு நம்ம போகிறோம். இது இந்த மாதிரி தான் க்ளீன் பண்ணோம். இந்த மாதிரி க்ளீன் பண்ணால் நம்மளுக்கு கசப்பு தெரியாது, நல்லாயிருக்கும். நம்ம க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வந்து அதை கட் பண்ணி அதுக்கப்புறம் பார்க்கலாம். பாருங்கள், வாழைப்பூலேருந்து நல்லா சுத்தமாக க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். அந்த தொப்புள் அந்த மொட்டு எல்லாத்தையும் க்ளீன் பண்ணி எடுத்துகிட்டு அதை வந்து நல்லா நம்ம இந்த அளவுக்கு பொடியாக கட் பண்ணி இதில் தான் நம்ம அந்த பக்கோடா மசாலாலாம் போட்டு நம்ம பக்கோடா செய்ய போகிறோம்.
இந்த அளவுக்கு கட் பண்ணி இதுக்கப்புறம் தான் நம்ம வந்து அந்த பக்கோடா செய்ய போகிறோம். வாங்க எப்படி சேர்த்து பார்க்கலாம். வாழைப்பூ பக்கோடா செய்ய போகிறோம். அதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மூணு பெரிய வெங்காயம் நல்லா கட் பண்ணி வச்சுட்டுக்கிறோம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக. ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு ஸ்பூன் சோம்பு. சோம்பு நல்லா வந்து கையிலே நசுக்கி சேர்த்துக்கலாம், அப்பதான் வாசனையாக இருக்கும். பாருங்க, கழுவி கட் பண்ணி வச்ச வாழைப்பூ, தேவையான அளவு உப்பு, இது வந்து கடல மாவு சேர்த்துக்கலாம். பாருங்க, வாழைப்பூவில் வந்து வாழைப்பூ மசால் பக்கோடா நம்ம செஞ்சுன்னுக்குறோம். இது இது வரைக்கும் நம்ம ஹோட்டலில் கூட நம்ம வாங்கி சாப்பிட்ருக்க மாட்டோம். பெரிய பெரிய ஹோட்டலில் கூட கிடைக்குமான்னு தெரியல. ஒரு ஹெல்த்தி டிஷ்ஷு. நம்ம இந்த டிஷ்ஷை வந்து ஓனாக வீட்டிலே செய்கிறோம். குழந்தைங்க வந்து நார்மலாக வாழைப்பூ பொரியல் செஞ்சால் கசப்பாக இருக்கும், சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு வந்து நம்ம வாழைப்பூவில் வந்து பக்கோடா செஞ்சால் ரொம்ப நல்லது. இப்போ வெங்காயம், சோம்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை,
இதெல்லாம் போட்டு.
கடல மாவு, இது எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்து இதில் நம்ம தண்ணி ஊற்றி பேசினோன்னா நம்மளுக்கு போண்டா மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி வரக்கூடாது. அந்த ஈரப்பதத்திலே பேசிக்கணும், கொஞ்சம் அழுத்தமாக பேசிக்கணும். வேணும்னா லைட்டாக தண்ணி தெளிச்சிக்கலாம். தண்ணி தெளித்து பேசினோம்னா அது ஒன்றோடு ஒன்று அந்த ஈ அந்த வெங்காயத்தில் இருக்கிற ஈரப்பதமே நம்ம அழுத்தி பிடிச்சா ஓட்டும். லைட்டாக அந்த தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கலாம். இந்த பக்கோடாவுக்கு வந்து வெங்காயம் வந்து நீட் நீட்டாக ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணணும். வாழைப்பூ பக்கோடா குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கிற டிஷ்ஷு. ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷு. நார்மலாக வாழைப்பூவில் வந்து எவ்வளோ நன்மை இருக்குது. வழக்கமாக வாழைப்பூ வந்து ரொம்ப நல்லது. நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கிற மாதிரி நரம்பு தளர்ச்சி இருக்கிறவங்க சாப்பிட்டா கூட நரம்பு வந்து வலுப்பெறும், ரத்த ஓட்டத்தை சீராக்கும், மலச்சிக்கலை சரி செய்யும், கிட்னிகள் பிரச்சனையை சரி செய்யும். பல நோய் பிரச்சனைக்கு ரொம்ப அருமருந்தாக இருக்குது இந்த வாழைப்பூ. இதை வந்து யாருமே நம்ம பொரியல் செஞ்சு கொடுத்தா சாப்பிட மாட்டாங்க. அதுக்கு பதில் இந்த வாழைப்பூவில் இந்த மாதிரி பக்கோடா இந்த மாதிரி எதனா செஞ்சால் எல்லோரும் சாப்பிடுவாங்க. பெரிய பெரிய ஹோட்டலில் கிடைக்குமான்னு தெரியல. ஒரு ஹை ஹைஜீனிக்கான ஒரு டிஷ் இது. இப்போ நம்ம எப்படி ஃபாலோ பண்ணி செய்கிறோமோ இதேமாரி நீங்களும் ஃபாலோ பண்ணி இந்த டிஷ்ஷை செஞ்சு சமைச்சு சாப்பிடுங்க.
ஆனால் ஒரு சில ஹோட்டலுங்களில் இந்த மாதிரி டிஷ் கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப ஆரோக்கியமான உணவு. ஆனால் பெரும்பாலும் செய்ய மாட்டாங்க. அதனால் நம்ம எல்லாத்தையும் இப்போ பிசைஞ்சிட்டோம். இப்போ நம்ம எண்ணெயில் போட்டு பக்கோடா போட்டு பொரிச்சு எடுக்க வேண்டியது தான். வாங்க எண்ணெயில் பொரிச்சு எடுக்கலாம். இது வாழைப்பூ. வாழைப்பூவில் வந்து நம்ம பக்கோடா செய்ய போகிறோங்க. பாருங்க, வாழைப்பூவில் வந்து நம்ம பக்கோடா செய்ய போகிறோம். அதுக்கு வந்து நம்ம கடலப்பாவு, வெங்காயம், வாழைப்பூ எல்லாத்தையும் போட்டு நம்ம பிசைஞ்சிட்டோம். இதில் வந்து நம்ம தண்ணி ஊற்றி பிசையக்கூடாது. இது இதை வந்து நம்ம உருட்டி உருட்டி போட்டால் போன மாதிரி ஆகிடும். அந்த மாதிரி போடக்கூடாது. ஆயிலில் போடும்போது அப்படியே பிசைஞ்ச மாதிரி விடணும். அப்போ தான் நம்மளுக்கு பக்கோடா மாதிரி வரும். நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு அப்படியே தெளிச்ச மாதிரி விட்டோம்னா நம்மளுக்கு வந்து பக்கோடா நல்லா வரும். இதில் நம்மளுக்கு வந்து வெங்காயம் மற்ற பொருள் இருக்கிற ஈரப்பத ஈரப்பதத்துலேயே நம்மளுக்கு வந்து நல்லா வரும். வாழைப்பூ மசால் பக்கோடா, வாழைப்பூ மசால் பக்கோடா நம்ம செஞ்சுருக்கிறோம். இந்த டிஷ்ஷும் பார்த்திங்கன்னா வாழைப்பூ பெரும்பாலும் சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரியும் செஞ்சு கொடுக்கலாம். பக்கோடா மாதிரி நம்ம செஞ்சு கொடுத்தாலும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம என்னென்ன பொருள் சேர்த்துமோ அந்த எல்லா பொருளையும் சேர்த்து நீங்கள் அதே மெத்தடில் பிசைஞ்சு நீங்கள் ஆயிலில் ஃப்ரை பண்ணி எடுத்தீங்கன்னா எல்லா குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். குழந்தைங்களுக்கு வந்து மார்னிங்கில் வந்து இந்த ஸ்நாக்ஸாக கொடுத்து அனுப்பலாம். இது வந்து ரொம்ப ஹெல்த்தி டிஷ்ஷு, குழந்தைங்களுக்கு ஒரு பிடிச்ச டிஷ்ஷு. சாப்பிடாத குழந்தைங்க கூட இந்த வாழைப்பூவை இந்த மாதிரி செஞ்சால் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வந்து ஆயிலில் ஃப்ரை பண்ணிக்கிறோம். இதுவும் நம்ம லோ ஃப்ளேமில் தான் வச்சு பண்ணணும். ஹை ஃப்ளேமில் வச்சு பண்ணோம்னா மேலே இருக்கிறது வெந்துடும், உள்ளே இருக்கிறது வேகாது. இதே லோ ஃப்ளேமில் வச்சு செஞ்சோம்னா இந்த பக்கோடாவை எல்லாமே வெந்து வரும். வெந்து வந்துச்சுன்னா நம்மளுக்கு இதுவும் கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும். அந்த பிறகு நம்ம எடுத்துடலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து கோல்டன் ப்ரௌன் கலரில் வெந்தோடனே நம்ம எடுத்துடலாம். இதுக்கு மேலே விட்டால் தீஞ்சிடும்.
பாருங்கள், சூப்பராக வாழைப்பூ மசால் பக்கோடா நம்ம செஞ்சிட்டோம். நம்ம எப்படி செஞ்சோமோ அதேமாதிரி பொருளுங்களை போட்டு நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த பக்கோடா வந்து ஹோட்டலில் கூட கிடைக்காதுங்க, இல்லை பேக்கரிலையும் கிடைக்காது. எங்கேயாவது ஒரு இடத்துல கிடைக்கலாம், ஆனால் ரேர். இப்போ நம்ம எப்படி செஞ்சோமோ அதே மாதிரி நீங்கள் பொருளுங்களை போட்டு செய்யுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், குழந்தைங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். சுவையான வாழைப்பூ பக்கோடா ரெடி.